ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ரொம்ப டேஸ்டியாகவும் ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த ஸ்நாக்கை கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கேன். நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கப் கடலைப்பருப்பு நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறியிருக்கு. இது கூடவே கொள்ளையும் ஊற வச்சுட்டு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுடணும். இன்றைக்கி இது ரெண்டத்தை வச்சு தான் நம்ம போண்டா போல் தயாரிக்க போகிறோம். போண்டாவும் சொல்லலாம், இல்லை பக்கோடா அந்த மாதிரி கூட சொல்லலாம். கடலைப்பருப்பு கொள்ளு ரெண்டத்தையுமே ஒட்டுக்காக போட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக பேஸ்ட் போல் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொரகொரப்பாக இருந்தாவே போதும். வடைக்கெல்லாம் அரைக்கிறது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரெண்டத்தையுமே வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற 4 பச்சை மிளகா, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 நார்மல் சைஸ் வெங்காயம். இது கூடவே நான் இன்றைக்கி அரைக்கீரை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த கீரை கிடைக்குதோ அந்த கீரையை நீங்கள் சின்ன சின்னதாக கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து இது போல் போட்டுடலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுக்கணும். கீரையில் இருந்தும் தண்ணி ரிலீஸ் ஆகும். நல்லா இதை கசக்கி கசக்கி கலந்துடும்போது இந்த கீரையிலிருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி போட்டு பிசையணுங்கிற அவசியம் இல்லை. நான் எந்த தண்ணியுமே ஊற்றி இது போல் கலந்துடலை. உங்களுக்கு நல்லா ஒன்று கூடாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக கடலை மாவு போட்டு கலந்து எடுத்துக்கோங்க. மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டோடனே கையை கொஞ்சமாக நனைச்சிட்டு எந்த சைஸுக்கு உருண்டை பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா இது போல் இறுக்கமாக உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்குது பாருங்கள், நான் செக் பண்ணிட்டேன். இதில் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற வடையை போட்டுடலாம். கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு உருண்டைகளை போட்டு 2 நிமிஷம் நல்லா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை இது போல் கலந்துட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு அப்படியே நல்லா முருக விட்டுருவோம். மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனில் வச்சோம் அப்படின்னா மேலே சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இது போல் கோல்டன் ப்ரௌன் கலராட்டம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் கலர் கூடுதலாக வரணும். அதுக்கு ஒரு 2 செகண்ட் நான் விட்டுட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே போல் எல்லா மாவுலேயுமே நான் உருண்டை பிடிச்சி வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இதை வந்து வடைன்னு சொல்லிக்கலாம், போண்டான்னு சொல்லிக்கலாம். எந்த ஷேப்பில் நம்மளுக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டு எடுத்துக்கலாம். நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கடலைப்பருப்பும் கொள்ளும் வச்சு இது போல் போண்டா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.